நம்ம வந்து இன்றைக்கி ஆம்லேட் பிரியாணி தானே செய்ய போகிறோம். நான் வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி சூப்பரான சுவையான ஆம்லேட் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா கல்பாசி, பட்டை, பிரியாணி இலை, பெருஞ்சீரகம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டைலில் வந்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா பட பட படன்னு ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வதங்கிடுச்சு. பிரியாணிக்கு வந்து ஆனியன் வதங்குறது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வேகட்டும். இந்த மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஜூஸி ஆகுற அளவுக்கு நம்ம வ வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதாவது வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ வதங்குதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட் வந்து ஹைலைட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
தயிர் ஆட் பண்ணிக்கோங்க உங்ககிட்ட இருந்தால். பாப்பாவுக்கு தயிர் பிடிக்காது, அதனால நான் போடலை. அவளுக்கு தெரியாமல் போடலன்னா போடலாம். சப்போஸ் அவள் வீடியோ பார்த்தான்னா திட்டுவா. அது என்னன்னு தெரில, ஆனியன் ரைத்தா சாப்பிடுவா, ஆனால் தயிர் வந்து சாப்பிட மாட்டாள். சரி, இப்போ நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அன்றைக்கி பிரியாணி பொடி அரைச்சோம் இல்லையா, மட்டன் பிரியாணிக்கு, அதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரமாக வேணும்னா க்ரீன் சில்லி கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆம்லேட் நம்ம வந்து இன்றைக்கி ஆம்லேட் பிரியாணி தானே செய்ய போகிறோம். நான் வந்து வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம். கல்லை பார்த்துட்டு உடனே கருப்பாக இருக்குங்காதீங்க. இது தோசைக்கல்லே கருப்பு தோசைக்கல்லு தான். குறை சொல்கிறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ, எத்தனை குவான்டிட்டி வேணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், அதனால் அஞ்சு ஆம்லேட் போட்டு எடுத்துக்கிறேன். போதும், இது திரும்ப தானே வேக போகுது, அதனால் நம்ம திட்டமாக போட்டு எடுத்துக்கலாம். இருக்கட்டும், ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்க ஆம்லேட் ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒன்றுக்கு ரெண்டு டம்ளருங்கிற ரேஷியோவில் நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு தண்ணி. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு சாப்பாடு போட்டுடலாம். சாப்பாடு போட்டுடலாங்க, பாருங்க, அரிசி போட்டுடலாம்.
சாதம் வந்து இங்கே அரை வேக்காட்டுக்காக வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிரு அதாவது போட்டு வச்சுருந்த ஆம்லேட்டெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அரை வேக்காட்டில் சாப்பாடு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு சாப்பாடு வந்து ஃபுல்லாக போட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம்.
வாங்க, சூப்பரான சுவையான முட்டை ஆம்லெட் பிரியாணி ரெடி. கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவிக்கலாம். சூப்பரான சுவையான சூப்பரான சுவையான டேஸ்டான முட்டை ஆம்லெட் பிரியாணி ரெடி.
கண்டிப்பாக லிலி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. ஓகே.